வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
பிரண்டை பொடி தேவையான பொருட்கள்: பிரண்டை நூற்றம்பது கிராம், கடலை பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு நூறு கிராம், எள் ரெண்டு டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் பத்து, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், புளி நெல்லி அளவு, பூண்டு ஆறு பல். இது எப்படி செய்யுது இப்போ காட்டுறேன். அடுப்பில் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வறுக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுக்கணும். முதல்ல கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு லைட்டாக ப்ரௌனாக இருக்கிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். ரொம்ப ப்ரௌன் ஆக விடாதீங்க. லைட்டாக ப்ரௌன் கலராக, லைட்டு கோல்டு கலர் சொல்லுவாங்க, இந்த கோல்டு கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். பாருங்க, லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து தனியாக எடுத்துக்கணும். இப்போ உளுந்து அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாகிடுச்சு. இதுவும் தனியாக எடுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்துக்கோங்க. எள்ளு எள்ளு லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை குறைச்சிட்டு தனியாக எடுத்துக்கோங்க. பூண்டு பூண்டு, புளி அது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி புகை வருது பார்த்தீங்களா? இந்த பூண்டெல்லாம் நல்லா வெடிச்சிருக்கு. தொலியோடு தான் போடணும். புளியும் நல்லா வறுபட்டிருக்கு. இதையும் எடுத்துடணும். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சொல்லியிருக்கேன், அதையும் வறுத்துக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி வறுத்து போட்டுங்க, வறுத்து போட்டுக்கோங்க. எல்லாமே வறுத்து போடுறதுனால சீக்கிரம் கெட்டும் போகாது. நீங்கள் ஃப்ரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி சாப்பிட அவசியம் கிடையாது. வெளியே வச்சு கூட நம்ம வந்து வேணும்னா எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி சோற்றுல போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா தோசை ஊற்றி அதில் வந்து பொடி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ உப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ லைட்டாக பெருங்காயம் பெருங்காயம் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருங்காயம் போடுங்க. இந்த சூட்லேயே அதுவும் வறுபட்டுரும். அதையும் தனியாக எடுத்துருங்க. இப்போ எல்லா எல்லாத்தையும் நம்ம வறுபட்டாச்சு. இப்போ ஆறினோடனே அரைக்க போகிறோம். எப்படி அரைச்சது காட்டுறேன். பிரண்டை பொடி ரெடி. டொண்டடைன்.